பிரபலமான நடிகர் ஒருத்தர் காலமான செய்தியானது வெளியாகி பரவிட்டுருக்கு. முழு விவரத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். 2000 ஆண்டில் இருந்து நடிச்சிட்டு வர ஒரு நடிகர் தான் வெங்கட். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் நடித்த மதராசி படம் மூலமாக கோலிவுட்டில் வந்தார். கார்த்தி நடித்த சிறுத்தை படத்தில் வில்லன் கூட அடியாளாக பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பார். தெலுங்கில் ஏகப்பட்ட திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா அவர் நடித்து பிரபல நடிகராக இருக்கார். இவரோட சிறுநீரகங்கள் செயலிழந்திருக்கு. ஸோ இதுக்கடுத்து ஹைதராபாத்தில் இருக்க மருத்துவமனையில் இதுக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காரு. சிகிச்சையும் எடுத்துகிட்டு இருக்கும்போது தான் சிகிச்சை பலனின்றி இப்போது காலமாயிருக்கார். இவரோட வயது 53. வெங்கட் அவருக்கு சிறுநீரக தானம் கிடைக்கிறதுல சிக்கல் இருந்ததாக அவர் காலமாயிட்டதாக சொல்லி சொல்கிறாங்க. 25 வருஷங்களுக்கு மேலே இந்த சினிமாவில் இவர் இருக்கிறதா சொல்லப்படுது. இவரோட மறைவு செய்தி தான் திரையுலக சார்ந்த பலரையுமே பார்த்தீங்கன்னா சோகத்துக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கூடவே பலரும் பார்த்தீங்கன்னா அவங்களோட இரங்கல்களையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. மஜா தமிழ் சார்பாக நாங்களும் எங்களோட இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறோம். வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை செய்திகளை தொடர்ந்து பார்க்க கண்டிப்பாக நம்ம சேனலை பின்தொடர்ந்து வச்சுக்கோங்க.